அப்பா நீ கட்டி கொடுத்த என்ன
சரி, அழுவாத அழுவ அழுவாத அழுவாத.
சண்டாளா, நீ கடனை கழிச்சின்னு கொடுமை கேளப்பா.
என்னம்மா குடும்பம் உனக்கு? அம்மா அம்மா குழுகாத குழுகாத குழுகாத.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
நிமிதமாக தானே உலகத்திலேயே சிறந்த எத்தனையோ ஐஸ்வர்யா ராய் பார்த்திருப்பீங்க. உலகத்திலேயே சிறந்த ஐஸ்வர்யா ராய் தான். ஆனா அவங்க தங்கச்சி அவங்க தங்கச்சி ஐஸ்வர்யா ராய் வர போறா, எல்லாம் பாத்துக்காங்க.
அட கேமராவே எடுக்கலாத முண்டா யாரு இவன்?
ஐயோ கேமரா கிட்டயா போயிட்ட. ஐயோ அதுக்கு
நான் இன்னும் வெளியே வர்றதுக்கு இல்ல.
ஆமா ஆமா.
சக்கலாத்தையாளுங்களே, என்னத்த கண்டுக்கிட்டீங்க? பொக்க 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 பொக்கன்னு சிரிக்கிறீங்க.
சிரிக்கிறாங்க அழக பார்த்துட்டு.
அழகு அழகு உன்னோட அழகு. ஆமா ஒரு பாயொன்னு எடுத்து போடுங்க ஐயா. ஐயோ
போன வாரமே எங்க அப்பன் ஓலை விட்டாரு.
எதுக்கு ஊடுமா இருக்குதா?
ஆமா, பத்து சமம் வந்திருக்குதுன்னு. அட காயிரம் போட்டாரு.
ஆயிரம்னா என்ன அது பனைமரத்துல கொண்டு போய் கூடு கட்டுறது.
ஏப்பா பழைய பழைய கடைக்கா?
அட சன்னு போன வந்திருக்குதே. ஆ,
என்னது?
அது என்ன போன?
ஏய் செல்போன்
ஆ, செல்போனு. அதில் ஓலை விட்டாரு.
ஆ அதுலயே ஓலை விட்டுட்டாரா? ஓ
கண்ணு நேரமா வந்துரு. நயனாமலை
ஆ நைனாம்ல.
தீயக்குடி நயனாமலையில தான் கூத்து.
சரி ஏய் மலை.
ஆ சரி விடு
ஆ சரி.
அப்படின்னு எங்க அப்பா ஓலை விட்டாரு.
சரி,
நானும் எங்க அப்பனும் தான் வந்தோம். கண்ண கண்ண எங்க அம்மாளுக்கு வயசாகி போச்சு, நீ வந்தீங்கன்னா தான் நாம ரெண்டு பேரும் சேர்ந்து மாவளை கெடுக்க முடியும்.
ஏய் மாவிளக்கு முண்டா.
மாவளக்கு மாவளக்கு
அட மாவளை கெடுக்க முடியும் அப்படின்னு எங்க அப்பா ஓலை விட்டாரு. நானும் எங்க அப்பனும் தான் வந்தோம். எங்க எங்க அப்பனை காணோம். அப்பா
நல்லா தேடி பாரு.
எங்கடாப்பா போயிட்டேன்? என்னத்தா போய்
என்ன பெத்த ஆ அங்க என்ன மாரியா கோயில் பக்கம் கேட்குறாங்க.
அதான் பாருங்க ஒப்பா அங்க
நானெல்லாம் சனியானுக்கு வரமாட்டேன்.
எல்லாம் பூரா கராக்கி தாங்க.
ஆ ஆ போயிட்டே வந்துடுறா. ஆ சனியான போய் வரிச்சிக்க.
எவன எவனை வரும், அது கவனம் தான் வரும்.
சரி ஏதோ ஒன்று வரிச்சிக்க.
ஏதோ ஒன்று கைக்கு வர்றது செஞ்சுக்க.
ஆ
ஆ சரி. எப்போப்பா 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 எப்போப்பா
எப்பா எப்பா எப்ப எப்போ
எங்கடாப்பா இருக்கிற அப்பா?
அப்பனை கூப்பிடுற அரிசி பாரு.
அடா
அப்பா வர வரேன். அப்பா, எங்க அப்பா எங்க போயிட்டான்னு தெரியலையே.
அடடா, என்னன்னு தெரியல.
அப்பா ஏதோ கைவசம் பண்றியாப்பா?
ஏடா பொட்டி,
இறக்க போனாலும் பிறக்க போறது இல்ல.
வாழாங்க
இறக்க போனாலும் பிறக்க போறது இல்ல.
நாட்டு பிடிச்சவள
செஞ்ச வேலையை மறக்க முடியாது.
அது சரி,
அப்பா கொஞ்ச நேரம் கையில பிடிச்சி விளாண்டு தான் கூட.
ஓய்
அப்பா
டேய் பொட்டி, என் பிள்ளை நோம்பிக்கு வர சொன்னேன் இந்த காளியா கோயிலுக்கு.
அருவை. ஏய்
ஆனா என்னன்னு தெரியல.
ஆ
யாரு?
அப்பா
நோம்பி போட்டுருக்குது.
நீ பயந்து பயந்துக்காத, எரும கடாச்சாண்டு தான் கழிக்கணும்.
இல்ல நோம்பி போட்டுருக்குது. என் பிள்ளை வர சொல்லி ஓட போட்டேன்.
ஆமா ஆமா.
ஓலை இட்டியா ஓலை போட்டியா?
அட காகிதம் போட்டியா நிக்குதா?
சரி சரி சரி.
இன்னும் காண என் பிள்ளை குடலாட்டம் கேக்குது.
உடல ஞாயிற்றுக்கிழமை தான் எடுப்பாங்க.
அடா என் பிள்ளை குரல் கேக்குது.
அப்பா
போய் பார்த்துட்டு தான் வரேன்.
எங்கடாப்பா போயிட்ட? அப்பா
கண்ணா மவளா,
அட
அப்பா வெத்தலா, அப்பா வெத்தலா,
கண்ணா மவளா, எங்கதான் இருக்கிறைய? பாலா போன முண்டா உன்னை பெத்த நேரம்.
அப்பா
கண்ணா மவளா, கண்ணா மவளா, கண்ணா மவளா.
அப்பா வெத்தலா,
ஐயோ என் பிள்ளை, ஐயோ என் பிள்ளை, ஐயோ ஐயோ. அனுப்பு அனுப்பு முண்டா. என்ன பண்ணிட்டு இருக்கிற? பிள்ளை பாரு, அவ்வளவு பாரு.
இல்ல பிள்ளை பரவாயில்ல,
எப்ப அது
அழுவாத அழுவாத. என்ன மகுரா?
அப்பா
பிள்ளையாது
ஏமா? ஐயோ என் பிள்ளை தண்ணியா வீணா போகுது, வீணா போகுது. அழுவாத அழுவாத.
போறாயா?
ஐயோ என் பிள்ளை, என் பிள்ளை அழுவும் போது என் உடம்பு பாரு, என் உடம்பெல்லாம் நடுங்குது.
புதஞ்சண்டையில அந்த தொட்டி கடையில படுத்து வந்தாங்க.
ஆனா அது இல்லப்பா, இது வேற.
விளக்குமாறு பிஞ்சு வேறு புட்டவையா டீ குடி.
கண்ணே
அப்பா
என்னம்மா என்னம்மா இந்த கோலத்துல வந்திருக்கிற? என்னம்மா ஆச்சு உனக்கு?
என் கொடுமை கேளப்பா.
என்னம்மா குடும்பம் உனக்கு? அம்மா அம்மா குழுகாத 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 குழுகாத.
மெத்தலக்கார கொலாய் முடிட்டு இருக்க மாட்டேன். அப்பா என்ன கொடுத்தது தான் கொடுத்த.
கண்ணே கொடுத்த
அப்பா இந்த ஊர் கெத்தைக்கு தான் கொடுத்தியா?
என்னம்மா? அடா இந்த ஊர் பெத்தைக்குன்னு சொல்லு.
பெத்தா
பெரிய தரத்துக்காரரு முண்டா.
பெத்தைக்கு தான் கொடுத்தியா?
சரி.
அப்பா என்ன என்ன கொடுத்தது தான் கொடுத்த.
கேட்டிருந்தா கொடுத்துருப்பாங்க.
சரி
ஆமா
அப்பா இந்த காளிய கோயில் பூசாரிக்கு தான் கொடுத்தியா?
என்னம்மா?
அவரும் கேட்கலையே, உன்னை பார்த்துட்டு
ஏமா அவர் கேட்டிருந்தா கொடுத்திருப்பேன். ஏமா ஏப்பா முன்ன யாரு பொண்ணுக்குன்னு வர்றாங்களா அவங்களுக்கு தானே கொடுக்க முடியும்.
அப்பா என் கொடுமை கேளப்பா.
ஏமா?
அப்பா
சரி சரி சொல்லுமா, நான் கேக்குறதுக்கு தான் வந்திருக்கிறேன்.
அவருக்கே கொடுக்கல. நான் ஒரு நல்லா
அப்பா நீ கட்டி கொடுத்த என்ன
என்னம்மா? சரி அழுவாத அழு அழுவாத அழுவாத.
சண்டாளா நீ கடனை கழிச்சின்னு.
ஓயால சாக்குல போட்டு அடிக்க போறமாட்டே இல்ல.
அத்தா எங்க அம்மா பாயிலே செத்து போயிட்டாளா?
ஏன் ஏன் என்ன
நான் கூட சூரியல குத்தி விட்டு நினைச்சேன்.
என்ன சொரியல
பேசுறி.
சொல்லு.
அப்பா
ஒரு பிள்ளை நான் தோரமாவே நாலு எட்டு நிக்கிறேன்.
அப்பா எனக்கு தோட்டம் தரவு தான், தொட்டி கட்டின வீடு தான்.
ஆமா ஆமா ஆமா.
சரி சரி ஆமா.
அப்பா எனக்கு பம்பு செட்டு கிணறு தான், பைப்பு குழாய் தான்.
ஆமா ஆமா ஆமா.
தண்ணுல தண்ணுல தாவே
கண்டாரவழி பிள்ளைய
திருமணம் வருது.
தண்ணுல தாவனு தான் கட்டி கொடுத்தேன்.
அப்பா கொடுமையை கேளப்பா,
என்னம்மா சரி சொல்லு சொல்லு.
என்னதான் கொடுமை?
என் பிள்ளைக்கு வந்த கொடுமைதான் என்னன்னு தெரியலையே, இப்படி ஜன்னி இழுக்கிற மாதிரி இழுக்குதே.
அடாடாடா,
அதுக்கு வைத்தியம் என்கிட்ட இருக்குது,
கொஞ்சம் கொடுமையா
என்ன
தர்றேன்.
வாங்கி பிடிங்க வச்சுட்டாங்க.
கொஞ்சம் நஞ்சமா
கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்கிறம்மா.
அடங்க அத்தையத்த மாமியத்த
சரி
அத்த நீ மதுரைக்கு போனையத்த.
ஐயோ சரி,
ஆ
அழுவாத அழுவாத. என்னம்மா பண்றது கொடுமை.
அப்பா
ஒலி முடிய பாரு. ஏப்பா
அத்த
என்னமா கொட்டுத?
என்ன பேனா?
அடா நீ ஒரு பைத்தியக்கார ஆளா இருக்கிற. என் பிள்ளைக்கு என் பிள்ளை கொடுமை சொல்லிட்டு வந்திருக்குது.
உன் பிள்ளை தானே அது?
அத்தனை மதுரையில சாவாம
சரி
ஆமா.
சண்டாளி எங்க மாலி வந்து செத்திருந்தா.
சரி.
அத்தா உன் குறைய நீ தீர்த்திருப்பேன், உனக்கு கோல் விட்டு ஏத்திருப்பேன்.
எங்க எங்க கோல் வச்சு ஏத்துறத?
அத்தா குறைய
அட குறைய தீர்த்திருப்பேன்.
அப்பா.
ஏன் என்னம்மா?
அடங்க அத்தையத்தா மாமியத்தா
சரி,
நேர்ல ஐயா
அத்தனை டெல்லிக்கு போனையத்த.
எல்லாம் பஞ்ச பொழைக்கிறது போயிருப்பாங்க.
டெல்லியில தான் இருக்கிறாங்க.
ஆ
அடே
பாவம் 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 பாவம். சரி சரி.
அத்தனை
என்ன இந்த ஆளுக்கு என்னப்பா வலுப்பா?
இல்ல, காளியா கோயிலுக்கு கெடா ஒண்ணு தேடிட்டு இருந்தேன். அது இங்கதான் நிக்குதுன்னு சொன்னாங்க. அத்தான் பார்த்தேன், துளுக்கிட்டு இருக்குத.
யோ அட யார் இருந்தாலும் என் பிள்ளைக்கு கெடாய்க்கு ஆட்டு கெடாய்க்கு வித்தியாசம் இல்ல.
ஒழுங்கா ஒழுங்கா போய் இடம் சேர்ந்துக்கா.
சரி சரி.
அத்தனை டெல்லியில சாவாம சண்டாளி நம்ம சீமை வந்து செத்திருந்தா.
சரி, ஆமா ஆமா ஆமா.
அத்தா உன் திமிரா அடைக்கிறப்ப உனக்கு முன்னால டென்னு வச்சு கட்டியிருப்பேன்.
ஆ ஆமா, டின்னு கொண்டு போய் அங்க வச்சு கட்டி விடு. நெல்ல ரூபாய் விற்கிறதா?
ஆ
இடுப்பு இடுப்பு கொடுக்காதா? இடுப்பு இடுப்பு எதுக்கு மேலாத போயிடும்.
ஆமா ஆமா.
பா அப்பாங்க சல சலன்னு மழை போலைய, சல சலன்னு மழை போலைய.
ஓய் சரி,
சண்டாளி அங்க சதுர கல்லு வேறங்க,
பாவம் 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 பாவம்.
கொடுமை கொடுமை.
குதிரை ரெண்டும் கூத்தாட. அப்பா என் கூதியில புழுல
என்னம்மா? யாரு பிள்ளையா?
வாங்க. யார் ஒரு பெத்த பிள்ளையா?
இரு வரேன்.
வாங்க.
அப்பா
ஏப்பா
என்ன ஏப்பாங்கிற?
இல்ல என் மத்தாளக்காரா, என் பிள்ளை எப்படி இவ்வளவு அழகா பிறந்துச்சு தெரியுமா?
ஏகண்ணு ஏகண்ணு
நான் என்ன பிள்ளையா இல்ல, எனக்கு கல்யாணம் பண்ணி ரொம்ப நாளா பிள்ளை இல்ல.
சரி,
பிள்ளை இல்லாத நான் என்ன பண்ணணும் தெரியுமா?
என்ன பண்ணீங்க?
ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருந்தேன்.
ஆ
சுவாமி ஆண்டவா ஐயப்பா, எனக்குன்னு ஒரு பிள்ளை கொடுத்துட்டீனா உனக்கு மாலை போட்டு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து உன் மலைக்கு வரேன்னு சொல்லி நான் வேண்டுதலை வச்சிருந்தேன்.
சரி. ஆ ஆ
வேண்டுதலை வச்சு அட பதினேழு படி ஏறிவிட்டம்பா.
ஆ
பதினெட்டாவது படி காலு வச்சேன், எங்க என் வீட்டுல விழுந்துருச்ச.
என்ன போனம்மா?
என்ன போனமா?
ஆனா என் பிள்ளை பிறந்துகிட்டாப்பா.
அடடா, சரி சரி.
அதனால ஐயப்ப நாட்டுமே நல்லா அழகா பிள்ளை பிறந்திருக்குது அப்படின்னு பாரு. வரத்துல பிறந்த பிள்ளை வாய காட்டாத பவானி பால மாட்டோம்.
ஏப்பா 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 சீரகா, இது உங்க பிள்ளை தானே?
ஓய் என் பிள்ளைதான்ப்பா.
இந்த பிள்ளை நீ போய் வரத்துக்கு பெத்த நேரம் கொஞ்சோண்டு பால் டயர் மாதிரி நீயே குடிச்சிருக்கலாம்.
அதுதான் அதுதான் சிக்கால் போச்சு அந்த நேரத்துல.
ஆமா.
சரி விடு. எப்பா எத்தனை படி ஏறுன?
கண்ணு பதினேழு படி ஏறிட்டு பதினெட்டாவது படி பதினெட்டாவது வருஷம் போய் காலு வச்ச நீ பிறந்துட்ட.
எப்பா அத்தனை படி ஏறுனிய, ஒரு படியில ஓட நீ வலிக்கிட்டு விழுந்து சாவல.
எவன உன்னை பெக்கிறதுக்கு தான் நான் படியாருந்தேன்.
அட தவத்தால பிறந்தவளா?
உன்னை பெக்கிறதுக்கு தான் நான் படியாருந்தேன்.
சரிப்பா.
சரி ஏமா உனக்கு என்னம்மா கூட குறை?
பிள்ளை பொழைக்கிட்டோம்னு என்னென்ன ஓத்து விட்ட?
ஏய் ஓட்டு சீதனம்.
அடா எப்பா சீதரம் ஏழு வண்டி சீதரம் கொடுத்தேன்.
ஆ
ஏழு வண்டியா? என்ன எருவா?
அட இல்லம்மா, ஏழு மா மாட்டு வண்டியில சீதரம் அனுப்பிச்சுட்டேன்.
அடாடாடா. பிள்ளை
ஏமா பிள்ளை போடைக்கிட்டு நகை நட்டு எல்லாமே உனக்கு போட்டேன். உனக்கு என்ன குறை?
அப்பா
எங்கம்மா நகை நட்டெல்லாம் காணா, நீ இப்படி மூடியா நிக்கிற?
ஏன் இப்படி வந்திருக்கிற? என்ன சமாச்சாரம்?
ஓய்
என்ன இப்படி வந்திருக்கிறன்னு கேளு.
அதான் நகை நட்டெல்லாம் காணா இப்படி மூடியா வந்திருக்கிற, அழுது கடிச்சந்தனையோட என்னம்மா?
பிள்ளை பொழைக்கிட்டோம்னு ஏழு அருமை ஓட்டி விட்ட.
ஆமா, ஏழு இறமே அப்படியே தர தரன்னு புடிச்சு கொடுத்தேன்.
அப்பா ஆ சென்னையோட போனோன்னா கண்ணு போடும் பிள்ளை.
ஆமா பால் பேச்சு பிள்ளை குடிக்கும்.
ஆ ஏதோ பத்தஞ்சு சம்பாதிக்கும் அப்படின்னு.
ஆமா சம்பாதிக்கும்
அப்பா
என்னம்மா என்ன நாயா வாழையிடுது?
நாயா காலியாகிக்க பலி கொடுத்துருவோம்.
அப்பா அந்த ஏழு அருமையும் மருமூனும் ஓத்து விட்டாம்பா.
தோத்து விட்டான்னு சொல்லு.
ஆ ஆ
ஏ கண்ணு, நீ இந்த ரத்தனத்துல இருந்தா உன் புருஷன் அங்கதான் போகணும்.
ஆ அட இல்லையா, இந்த முள்ளு போதார ஆள் வாங்கின செவிக்குது பத்து ஓக்குது பத்துன்னு.
ஆனா சீட்டாட்டம்
தோக்குது பத்து ஜவிக்குது பத்து.
ஆ எல்லாத்தையும் கொண்டு போய் அதில் விட்டுட்டு அப்பா பொழுதானா அந்த சர்க்கார் விற்கிறத பெறாந்து
சரி பெறாந்தோம்.
மேல பறக்கிறதா?
அடா அது இல்லப்பா, அட இது பிராந்தி.
பிராந்தி பிராந்தி பிராந்தி.
ஆ அதுல போய் ஒரு புழுல எடுத்து அடிச்சுக்கிறான்.
ஏய் உள்ள அடிச்சுக்கிறான்.
ஆ அடிச்சு விட்டு வேட்டி இப்படி பிடிச்சிக்கிறான்பா.
என்ன பண்றான்? அடிச்சுட்டு போதையில
ஆ இப்படி பிடிச்சிக்கிட்டு அவன் நடைய பார்க்கணுமே,
குடிச்சிட்டு என்ன பண்றான்? எங்க எங்க எப்படி நடக்கிறான்?
எப்படி வர்றான் தெரியுமா?
எப்படி?
ஓய்
உளுந்துராத சைஸா, உளுந்துராத உளுந்துராத, நல்ல வண்டி நல்ல பரவாயில்ல. உளுந்துராத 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 உளுந்துராதம்மா.
அப்படி வந்து அப்பா அப்படி வந்து
என்னதான் பண்றான்?
என்ன சோறாக்கிட்டு இருந்தவளா நடுவுட்ல தூக்கி போட்டு கதவை சாத்திக்கிட்டு ஓயாதான் ஒரே இடத்துலயே குத்துறாப்பான் பொதக்கு பொதக்கு பொதக்குன்னு.
தாரோட்டி பெத்த பையன்.
வரட்டும்பா அவன் பொண்டாட்டியா.
எப்பா இல்ல இல்லை நல்லபடியா வச்சு பொழைப்பான்னு சொல்லி தானா கொடுத்த இப்படியா ஒரே இடத்துல குத்துறது?
ஏ கண்ணே, குத்தனான்னு கேக்குறிய சொன்னல, என்ன கல் எடுத்துட்டு குத்தனானா
கல்லுல குத்துனா கூட ஒரு குத்துக்கு தாங்குவனே,
இல்ல கடப்பாறையில கண குத்தனானா?
பொட்டுன்னு போய் சேர்ந்திருப்பேன். இந்த ஊருக்கு கூத்துக்கே வந்திருக்க மாட்டேன்.
முன்ன எப்படிதான் குத்தனா?
அப்பா அவன் கருவாளாந்த அடியாட்டா கை சோடு வச்சிருக்கிறான்.
சரி
அப்பா பொண்ணு கேட்கும் போது காட்டல.
ஏம்மா பொண்ணு காட்டும் போது அவன் காட்டு இருந்தா நான் கொடுப்பனா?
அப்பா அவன் காலு சத்துல ஒளி வச்சிருக்கிறான்.
காட்டலையே. காலு சத்திரியா?
வச்சுக்கா.
அவனுக்கு காலு சத்திர அப்படி என்னதான் வச்சிருப்பான்?
ஆ வேச வேசர அடியாது, வேசர அடியாது. தள்ளு.
சரி அம்மா,
அம்மா
ஆ விடு.
அதனால இந்த நாட்டுல இந்த நாட்டு ராணி இருக்குது. அந்த ராணி அடைஞ்சா உனக்கு பௌத்துக்கு சோறு, இடுப்புக்கு சீலை எல்லாம் உனக்கு வேணுங்கிற பொன்பொருள் எல்லாம் கொடுக்கும்.
ஆ வாடியா.
ராணி அம்மா இருக்குது. அந்த ராணி அம்மா பாரு.
சரி ஒடியா தானே லலிதா மெலிதா வலிக்க கும்பனி லலிதா மெலிதா என்று அனைவருமே சவைக்கிறதான் காண்க.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.